Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
udhayanidhi ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா, உன் வாயிலிருந்து get out modi நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா 5 முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லிப்பார்.
நேற்றைக்கு அண்ணாமலை கரூர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது modi வந்து ஒரு உலக தலைவர், ட்ரம்பே வந்து பாத்தீங்கன்னா சேரையே அவரே இழுத்து modi யை உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலைவரா இருக்கிறாரு. அவரை பார்த்துட்டு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தா get out modi அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அவர்கள் சொல்லுவாருன்னு சொல்றாரு. உங்களுக்கு தைரியம் இருந்தா, சரியான ஆளா இருந்தா சொல்லி பாருடா அப்படின்ற ஒரு ஒருமையிலையும் அவர் வார்த்தையை பயன்படுத்துறதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க? ஏன்னா modi அவர்கள் அமெரிக்காவுக்கு போகும்போது அவரை ட்ரம்ப் எப்படி நடத்தினார் அப்படின்றத உலகம் பார்த்துச்சு. ஆனா சேரை இழுத்து வச்சதை ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக அண்ணாமலை பேசுகிறார்.
பண்டித நேரு 60களில் 60 50 கடைசின்னு நினைக்கிறேங்க. அப்போ எங்களுக்கு ஸ்கூல் டேஸ். தமிழர்கள் வந்து அப்போ வந்து தமிழர்களை பற்றி அவர் நான்சென்ஸ்ன்னு சொல்லிட்டாருங்க. வரலாறுல இருக்கிற விஷயம் தான் இது. நேரு தமிழர்களை நான்சென்ஸ் சொல்லிட்டாரு. அவரு இங்க வராரு. அவருக்கு வந்து கருப்பு கொடி, நேருவே வெளியே போ, வெளியே போ எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? கெட் அவுட் தானே சொல்லுவீங்க. அதான் போராட்டமே அதாங்க. திமுகவோட ஆரம்ப கட்ட போராட்டங்கள் அது ஒண்ணு. அது நிறைய கைதுகள் எல்லாம் இருந்துச்சு. காமராஜர் அப்ப முதல்வர். நேரு திறந்த ஜீப்ல வந்தாருங்க. ஏர்போர்ட்டுக்கு வெளியில பெரிய கூட்டம். அவர் எப்பவுமே ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பிரைம் மினிஸ்டரா இருப்பாரு. ஸோ இந்த கூட்டத்தை பார்த்தோன்னா அவர் வந்து நம்மளை வரவேற்க வந்த கூட்டம்னு நினைச்சிட்டாரு. அவர் எப்பவுமே திறந்த ஜீப்பு, இந்த மாதிரி இவ்வளவு பெரிய பாதுகாப்போடெல்லாம் கிடையாதுங்க. திறந்த ஜீப்ல ஏறி நின்று கையை காட்டினார். வரலாறுல இருக்கிற விஷயத்தாங்க நான் சொல்றேன். கூட்டம் வந்து நேருவே திரும்பி போன்னு சொல்லுது, கெட் அவுட்டுன்னு சொல்லலை. ஆங்கிலத்துல சொல்லாம தமிழ்ல சொல்லுச்சு. நேருக்கு புரியல. காமராஜர் பக்கத்துல இருக்காரு, முதலமைச்சர். எவ்வளவு பெரிய பெருந்தலைவர் காமராஜர். அவர் வந்து டக்குன்னு நேரு உட்கார சொல்லிட்டு வண்டி வேகமா போயாச்சு. இது நம்மளோட பழைய வரலாறு. ஸோ ஜனநாயகத்துல அன்பார்லிமெண்ட்ரியா பேசினா அது தவறு. கெட் அவுட்டுன்னு சொல்றதெல்லாம் அது உரிமை சார்ந்த விஷயம்தான், தாராளமா சொல்லலாங்கிறதான் என்னோட கருத்து. நான்சென்ஸ்னு நேரு சொன்னது தமிழ்நாட்டில் வந்த ரியாக்ஷன் இது. இன்னைக்கு வந்து modi சொல்றதுக்கு வர்ற ரியாக்ஷன் இது. இதுல என்ன தவறை கண்டுபிடித்தார் அண்ணாமலை என்ன எனக்கு புரியல. உலக தலைவர்களை ஒருவர், உலக எல்லா நாட்டு பிரதமர்களும் எல்லா நாட்டு ஜனாதிபதிகளும் உலக தலைவர்களில் ஒருவர் தான். உலகத்துக்கு நீங்க என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்க, உலகம் உங்களுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்குங்கிறதான கேள்வி.
ட்ரம்ப் இன்னைக்கு அவர் எடுத்துட்டு வர்ற எல்லா நடவடிக்கைகளும் உலக நலன்களுக்கே விரோதமானதா இருக்கு. உக்ரைன் ரஷ்யா வார்லங்க பாதிக்கப்பட்டது உக்ரைன். உக்ரைனை சமாதான பேச்சுவார்த்தை கூப்பிடாம அமெரிக்காவில தன்னோட மேலாண்மையை காட்டணுங்கிறதுக்காக ட்ரம்ப் வந்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்துது சவுதி அரேபியால. அது எப்படி உக்ரைன் வந்து பாதிக்கப்பட்ட நாடு, அது போர்ல அழிஞ்சிருக்கு, அவங்க எப்படி அதை ஒத்துக்குவாங்க? சரி, இந்த தப்பை நம்ம பண்ணோங்க இலங்கையில ராஜீவ்காந்தி காலத்துல. ஒப்பந்தம் வந்து இலங்கை சமாதான ஒப்பந்தம் இந்திய அரசும் இலங்கை அரசும் போட்டது. ஆனா பார்ட்டி யாருங்க? விடுதலை புலிகள். அப்ப அவங்கள அந்த ஒப்பந்தத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கணும்ல. அப்பவே சொன்னோம், இது இந்த எப்படிங்க இது நிக்கும்னு. IPKF அனுப்புனாங்க, கடைசியில சர்வநாசமாச்சு. இன்னைய வரைக்கும் இலங்கையில இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணம் வந்து அது 88 தவறான முடிவு. அதாவது ராஜீவ் காந்திக்கு ஆலோசனை கூறியவர்கள் தவறாக வழி நடத்துகிறார்கள். இப்ப ட்ரம்புக்கு ஆலோசனை கூறியவர்கள் தவறாக வழி நடத்த வேண்டாம், ஏன்னா ட்ரம்பே தான் எல்லாமே செய்யறாரு. இப்போ அவர் என்ன சொல்றாரு, உக்ரைன்ல அதிபர், இது நாங்க எப்படிங்க ஒத்துக்க முடியும், எங்களை கேட்காம எங்க நாட்டோட நிலைமையை பத்தி நீங்க எப்படிங்க ஒப்பந்தம் போட முடியும்னு கேட்கிறாரு. அது நியாயமா நியாயம் இல்லையா? ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இவன் சண்டாளன், இவன் சர்வாதிகாரி, இவனாலதான் நாடே அழிஞ்சதுன்னு அப்படி போடுறாரு. அப்ப ஒரு அரசாங்கம் மென்மை கம் மென்மை கோ, அரசாங்கம் நடக்குதுங்க. இன்னைக்கு நீங்க அதிபரா இருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர் அதிபரா இருக்கலாம். ஆனா அரசாங்கத்தோட பாலிசி ஒன்னா தானே இருக்க முடியும். அப்ப ஒரு பழைய ஜனாதிபதி போயிட்டாருங்க, அவரோட பாலிசி ஒண்ணு, அந்த பாலிசி படி தான் வந்து உக்ரைன் வந்து நடந்துட்டு வருது. திடீர்னு நீங்க வந்து பாலிசியை மாத்திட்டு இல்ல இல்ல நீ வந்து நீ கிடையாது, செல்லாது செல்லாது, நீ நான் சொல்ற மாதிரி நீ ரஷ்யாவோட சமாதானமா போ, அது இழந்தது இழந்துதான், இல்லைன்னா உன் நாட்டையே நீ இழந்துருவ அப்படின்னு மிரட்டுறாரு.
நம்ம இந்தியாவுல கூட ஒரு பிரதமர் modi கிட்ட நேரடியா சொன்னார்ல சார், வரியை வந்து நீங்க வந்து குறைக்கலாட்டி அதே அளவு வரியை நான் போடுவேன் அப்படின்னதுக்கு அப்ப modi அவர் என்ன பதில் சொன்னார்ன்றதையும் நேற்றைக்கு பாக்ஸ் அப்படின்ற பேட்டியில.
modi பம்முனாருங்க, உண்மையாவே அவரு நம்ம பிரதமர் பம்முனாருங்கிறதான் உண்மை. சரி, சேர் இழுத்து போட்டது அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் மரியாதை காட்டுறதுதான், ஒரு உலக தலைவர்கள் கதவு வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைக்கிறது தான். அல்டிமேட்டா என்ன கிடைச்சதுங்கிறதான் கேள்வி. இப்ப என்ன கிடைச்சது அப்படின்னா, இங்க வந்து டெஸ்லா கார் நிறுவனம் இங்க வரப்போகுது. இங்க இருக்கிற கார் நிறுவனங்க என்னன்னு தெரியல. இன்னும் சொல்ல போனால் bjpக்கு ரொம்ப அனுசரணையாக இருந்த பல தொழிலதிபர்கள் கவலைப்படுகிறார்கள். என்னன்னா எலான் மஸ்க் டாமினேஷன் இங்க வரப்போகுது, அது தெளிவாகவே தெரியுது. இது போக டாரிஃப், அதாவது நீ என்ன போடுவியோ அதை நான் போடுவேன் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். இப்ப நம்ம வந்து அமெரிக்க பொருளே இல்லாம நம்ம சமாளிச்சுக்குவோங்க. உலகத்தின் பல நாடுகளால சமாளிக்க முடியும். ஏன்னா இங்க வாழ்க்கை முறை வந்து வேற. ஆனா பிற நாட்டின் பொருட்கள் இல்லாம அமெரிக்காவால தான் சமாளிக்க முடியாது.
அது ரஷ்ய பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை பிற நாட்டு பொருளாக இருந்தாலும் சரி, அவங்களால தான் சமாளிக்க முடியாது. அப்போ யாருக்கு இது கவுண்டர் ப்ரொடக்டிவா மாறப்போகுது அப்படின்னா ட்ரம்ப்புக்கு தான் ஆக போகுது. அடுத்த 6 மாசத்துல பாருங்க, ரொம்ப மோஸ்ட் அன்பாப்புலர் பிரசிடென்டா அவர் மாற போறாரு. அப்போ ட்ரம்ப் வந்து மோடியை எப்படி ட்ரீட் பண்ணாரு, அவர் உலக தலைவர் ஒருவரா ட்ரீட் பண்ணாரு, அந்த மோடியை நீங்க எப்படி கெட்டுவிடுன்னு சொல்லலாம்? அந்த என்ன மாதிரியான வாதம்னு எனக்கு இது புரியல. சரி, நம்ம வந்து ஒரு கல்வி கொள்கை வருது, புதிய கல்விக் கொள்கை. புதிய கல்விக் கொள்கையில பாதகமான அம்சங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து 5வது வகுப்பு 8வது வகுப்பு தேர்வு ரொம்ப பாதகமானதுங்க. ஏன்னா நான் வந்து 5வது வகுப்பு தேர்வு நான் ஸ்கூலுக்குள்ள போகும்போது இருக்கு, நல்ல வேலையா போயிருச்சு. ஆனா 8வது வகுப்பு தேர்வு இருந்துச்சு. 8வது வகுப்புல பொது தேர்வு ESLC. எங்க சிஸ்டர்லாம் வந்து அதுல இங்கிலீஷ்லயோ கணக்குலயோ ஃபெயில் ஆனவங்க தான். போதும் படிப்பு போதும்னு நிறுத்திட்டாங்க. நீங்க கிராமத்துல வந்தீங்கன்னா ஃப்ரண்ட் பெஞ்சரை 5 பேர் தாங்க இருப்பாங்க. 50 பேர் கொண்ட வகுப்புல கற்றல் திறனோட முன் வரிசையில இருக்கிற மாணவர்கள்ங்கிறவங்க எந்த கிராமத்தை எடுத்தீங்கனாலும் அரசு பள்ளியிலையும், even for that matter matriculation ஸ்கூலுக்கு போனா கூட அந்த 5 பேருங்கிறது வேணா ஒரு 10 பேரா இருக்கலாமே தவிர எல்லாரும் எப்படி ஃப்ரண்ட் பெஞ்சரா இருக்க முடியும்? குழந்தைகளுக்கு குழந்தைகள் வந்து கற்றல் திறன் மாறுபடுது, கிரகிக்கிற திறன் மாறுபடுது, எவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் பிறப்பின் ரகசியங்க. அப்போ எல்லாருமே வந்து இதெல்லாம் கத்துக்கிடணும் அப்படின்னு நீங்க கம்பல் பண்ணுவீங்களா? உனக்கு எது தேவையோ அதை கத்துக்கிறதுக்கான சுதந்திரம், இப்படி நீங்க கொள்கையை வகுப்பீங்களா? ஃப்ரண்ட் பெஞ்சருக்காக உங்க கொள்கையா, இல்ல பேக் பெஞ்சருக்கும் சேர்த்தது உங்க கொள்கையா? அடிப்படையில பேக் பெஞ்சருக்கும் சேர்த்ததா தானங்க இருக்க முடியும்.
ம்.
அப்ப பாடச்சுமையை குறைக்கணுங்கிறதான் உலகம் பூரா சொல்லிட்டு வராங்க. இந்தி இல்லைங்க, இந்தியோ தெலுங்கோ கன்னடமோ ஒரு மொழியை படிக்கிறதுனால எனக்கு என்ன எதிர்காலத்துல நன்மை? இந்தியா முழுவதும் நீ வேலை பார்க்கலாம் அப்படின்னா நான் இந்தியா முழுசும் போக போறதே இல்லையே. போறவன் படிச்சுக்குவாங்க. ஏங்க இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல என்ன ஏஐ வந்துருச்சு, என்னெல்லாமோ வந்துருச்சு. புதிய புதிய செல்போன்கள்ல இப்படி காட்டினாலே எல்லாமே தானே வந்து செல்போனே அப்சர்வ் பண்ணி சொல்லுது.
ம்.
எந்த லாங்குவேஜ்ல நீங்க பேசுனீங்கனாலும் எந்த லாங்குவேஜுக்கு வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் ஸ்கில்லே தேவையில்லை. ஈவன் பிரதமர் modi அவர்கள் இந்தியில பேசுறதே நீங்க தமிழ்ல கேட்டுக்கிறோம் இல்லையா? ராஜ்யசபா லோக்சபாவோட எல்லா இதுவும் தமிழ்ல வருதுங்க. அவங்க எந்த மொழியில பேசுனாலும் இந்தியாவில் உள்ள பல மொழிகள்ல பேசுறாங்க. எல்லாம் நம்ம நம்ம சொந்த மொழியில கேட்டுக்கிறோம். அவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. இப்போ லாங்குவேஜுக்கு இம்பார்ட்டன்ஸே தேவையில்லையே. நீங்க சாதாரண ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போங்க, ஒரு குழந்தைகிட்ட கேளுங்க, நீ எந்த பாடத்தை வந்து கஷ்டப்பட்டு படிப்ப? ஒன்னும் மேத்ஸ் சொல்லும், இல்ல சயின்ஸ் சொல்லுங்க. தமிழே சொல்லாது.
அதான் நிலைமை. சரி, எந்த பாடத்துக்கு டியூஷன் வைப்பாங்க பெற்றோர்கள்? தமிழுக்கு வைக்கிறாங்களா? இங்கிலீஷ்க்கு வைக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு யூஸ் ஆகுது, நாளைக்கு வாழ்க்கைக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க. சயின்ஸ்க்கு வைக்கிறாங்க, மேத்ஸ்க்கு வைக்கிறாங்க. நீங்க ஹிந்தி இல்ல தெலுங்கு இல்ல கன்னடம் கொண்டு வந்தீங்கன்னா அவன் கதி என்னங்க, அதுக்கும் டியூஷன் வைப்பாங்களா? சரி, எந்த அர்த்தத்துல நீங்க பேசுறீங்க? அரசியலுங்கிறது இருமொழி கொள்கை அதெல்லாமே விடுங்க. எங்க காலத்துல வந்து எங்க 68 இருமொழி கொள்கை, ஜனவரி 26ல இருந்து இருமொழி கொள்கை இன்னைக்கு தேதிக்கு 60 வருஷம் ஆக போகுது. அதையுமே விட்டுருவோம். அந்த காலத்துல டெக்னாலஜி எல்லாம் பெருசா டெவலப் ஆகல. திமுகவையும் விட்டுருவோம், தமிழ்நாட்டின் உணர்வையும் விட்டுருவோம். குறைந்தபட்சம் மாணவர்கள் அவர்களோட நலன்கள், அவர்களோட விருப்பம், இதை நீங்க பார்க்கணும்லன்ற. அப்ப நான் கையெழுத்து வெட்டி நடத்த போறேன், கையெழுத்து வெட்டணும், நீங்க தான் வந்து கையெழுத்துக்களை சௌகரியமா போடுவீங்களா? உங்க கையெழுத்தை யார் நம்புவா? அப்ப எல்லா மாணவர்களுக்கும் 12வது வகுப்பு கீழே இருக்கிற மாணவர்கள் சிபிஎஸ்சி தவிர மற்ற எல்லா மாணவர்களுக்கும் ஒரு ரெஃபரண்டம் வச்சு உங்களுக்கு வந்து இன்னொரு மொழியை கத்துக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்கலாமா? புதிய கல்விக் கொள்கையை நீங்க தீர்மானம் பண்ணும்போது மாணவர்கள் சைட்ல இருந்து கேட்டீங்களாங்கிறதான் என்னோட ஒரே கேள்விங்க. இதை விட்டுட்டு நான் இன்னைக்கு தினமணியில் கூட ஒரு கட்டுரை படிச்சேங்க. தமிழர்கள் வந்து எல்லா மொழியும் கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள், திறமை வாய்ந்தவர்கள் தான், கத்துக்கிட்டு போட்டுமே, யார் வேணான்னா? இல்ல இந்த குறிப்பிட்ட தலைவர் அவருக்கு இத்தனை மொழி பேச தெரியும், நரசிம்மராவுக்கு 14 மொழி பேச தெரியும், அப்ப மோடிக்கு 14 மொழி பேச தெரியுமா? உண்மையிலேங்க அவர் பன்மொழி விற்பனர், 14 லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட். அப்ப அடுத்தாப்புல வர்ற எல்லா பிரதமர் மன்மோகன் சிங்கும் 14 லாங்குவேஜ் தான் பேசியிருக்கணும், modi அவர்களும் 14 லாங்குவேஜ் தான் பேசியிருக்கணும். சரி, அது ஒரு தனிப்பட்ட ஒரு தலைவரோட திறமைங்க. உங்களுக்கு 6 லாங்குவேஜ் தெரியுமா இருக்கும், எனக்கு ஒரு லாங்குவேஜ் தான் தெரியுமா இருக்கும். ஆனா மக்கள் வந்து வேற சாய்ஸ் வரும், நான் பெரிய அளவுக்கு முன்னேறி இருப்பேன். எதுவுமே தெரியாம வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்ங்க வெறும் தமிழ் மொழியிலேயே படிச்சு தமிழ் மீடியத்திலேயே படிச்சு இந்தியே தெரியாம இந்தியாவின் பல பகுதிகளில் மிகப்பெரிய அளவுக்கு பணிகள்லாம் புரிந்து ஓய்வு பெற்றவங்களும் இருக்காங்க. என்னோட நண்பர்களே இருக்காங்க. இன்னும் சொல்ல போனாங்க, நீங்க லாங்குவேஜே படிச்சாலும் இந்தியே படிச்சிட்டீங்க, இலக்கணம் சுத்தமா படிச்சாச்சுங்க. ஒரு 15 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஆல் இந்தியா லெவல்ல குஜராத்ல போஸ்டிங் ஆகுது. இந்த உங்க இந்தி அங்க வேலைக்காகும்னு நினைக்கிறீங்க? நான் பஞ்சாப் போய் படாத படம் தான் பட்டேன். நான் ஹிந்தி தெரியும்னு காலர்லாம் தூக்கி விட்டுட்டு பஞ்சாப் அசைன்மெண்ட்டை ஒத்துக்கிட்டு பஞ்சாப் ஹரியானா பார்ட் ஆஃப் ராஜஸ்தான் 10 பைசாக்கு என் ஹிந்தி பிரயோஜனப்படல. ஏன்னா அவன் பேசுற ஹிந்தியே வேற, அவன் லோக்கல் லாங்குவேஜ் மிக்ஸ் பண்ணி பேசுறான். ஏங்க தமிழே தான் திருநெல்வேலி தமிழும் மதுரை தமிழும் இங்க மெட்ராஸ்காரனுக்கு புரியாத. மெட்ராஸுக்கு வந்துட்டு இஸ்துக்குன்னு வா அப்படின்னா அந்த திருநெல்வேலிக்காரன் தவிச்சு போயிடுவான், எங்க போய் இஸ்கன்னு. லாங்குவேஜுங்க அது. அப்ப இதுல எதுக்கு நீங்க மொழி கொள்கையை கொண்டு வரீங்கிறதான் என்னோட கேள்வி.
எல்லாருக்கும் நல்ல வாய்ப்பு கொடுக்கணுங்க. எல்லா அரசு பள்ளிகளுக்கும் வந்து மத்திய அரசாங்கம் இவ்வளவு பணம் கொடுக்க போகுது, இவ்வளவு தூரம் எக்யூப்மெண்ட் கொடுக்க போகுது அப்படின்னு இருந்தா அது வந்து பாராட்டுதலுக்குரிய விஷயம். நீங்க தான் கொடுக்க வேண்டிய பணத்தையே கொடுக்க மாட்டேன்றீங்களே. மாற்று கட்சியை ஆட்சி பண்ணா நீங்க வந்து பட்ஜெட்டே ரிலீஸ் பண்ண மாட்டீங்க. இது தமிழ்நாட்டில் மட்டுமா? கேரளால போய் கேளுங்க. எல்லா மாநிலங்களையும் இந்த குறைபாடு இருக்கா இல்லையா? வெஸ்ட் பெங்கால்ல கேளுங்க. அப்போ உங்களோட பார்வையில தான் வந்து கோளாறு இருக்கே தவிர எங்களோட பரிந்துரையில கோளாறு கிடையாது.
நீங்க அடிக்கடி நேர்காணல்ல சொல்லுவது உங்களுடைய அரசியல் தாட்ட, உங்களுடைய அரசியல் பயணமே இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்துல இருந்து தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த இப்போ வந்து மூன்று மொழி கொள்கையை திணிக்க வேண்டும் என்ற பெரும் முயற்சிகளை ஒன்றிய பாஜக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பல ஆண்டுகள் எவ்வளவு முயற்சிகள் மேற்கொண்டு தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை கொண்டு வர முடியல. ஆனா இப்ப சமீப காலமாக அண்ணாமலை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சியில வந்து ஈடுபடுவதை பார்க்க முடியுது. அதுக்காக பல பொய்களையும் அவர் சொல்றாரு. டிஎன் ஃபேக்ட் அதை அம்பலப்படுத்தி விடுறாங்க. அண்ணாமலையோட இந்த செயல்பாடுகள் எப்படி பார்ப்பது? மறுபடியும் அவருக்கு வந்து தன்னுடைய பதவி வந்து கிடைக்க வேண்டும், இன்னும் 10 நாள்ல பதவி காலியாக போகுது அப்படின்றதுக்காக அப்படி பேசுறாரா, இல்ல உண்மையிலேயே நம்மளால மூணாவது மொழியை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறாரா?
அண்ணாமலை எப்போதுமே இந்த மாதிரி அடித்து விடுவதில் கில்லாடி என்பதுதான் என் கருத்து. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ்சி ஒரு ஸ்கீம், மற்ற எல்லா நிறைய ஸ்கீம் இருக்குங்க. Tamil Nadu state board, Anglo Indian board நிறைய இருந்துச்சு கலைஞர் காலத்துல. அதாவது 2006 2011 ஆட்சி காலத்துல சமச்சீர் கல்வி சிபிஎஸ்சி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. என்ன காரணம்னா, பிற மாநிலங்கள்ல பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்க அந்த குழந்தைகளை சேர்க்கும் போது இந்தியா முழுவதும் ஒரே பாடத்திட்டம், இதுதான் வந்து சென்ட்ரல் போர்டோட ஸ்கீம் இதுதாங்க. தமிழ்நாட்டில் ஒரு 2000 ஸ்கூல் இருக்கும், அவ்வளவுதான். சிபிஎஸ்சி தரத்திற்கு இணையாக அதெல்லாம் ரொம்ப பெரிய தவறான, அவருக்கு உண்மையிலே அவருக்கு புள்ளி விவரம் தெரியல. அதிகபட்சம் 1800 1900 ஸ்கூல், 2000 ஸ்கூல் இருக்கலாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நிறைய இருக்கு. ஆனா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருந்து இந்த நான் சொல்ற ஆங்கிலோ இந்தியன் இந்த மாதிரியான ஓரியன்டல் பாடத்திட்டம், இப்படி 4 பாடத்திட்டங்களை ஒன்னா இணைச்சு 2011 சமச்சீர் கல்வி கொண்டு வந்தாச்சு. 2010 குழு, 2009 குழுவெல்லாம் போட்டாங்க. 2010 முதல்ல 6வது வகுப்பு வரைக்கும் ஒரே மாதிரி பாட புஸ்தகங்கள், அப்புறம் 12வது வகுப்பு வரைக்குங்கிறது ஸ்கீம். இப்போ 2011 என்ன ஆச்சுன்னா, ஜெயலலிதா ஆட்சி, அவங்க வந்து சமச்சீர் புஸ்தகம்லாம் அடிச்சாச்சு. புஸ்தகம்லாம் அடிச்சு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா, சமச்சீர் கல்விக்கு புத்தகங்கள் தரமாக இல்லை அது இதுன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. மேட்ரு அதுக்கு பிறகு ஹைகோர்ட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து சமச்சீர் கல்வியில நீங்க நடத்தணும்னு சொல்லி கம்பல் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல 2011 கடைசியில அந்த தீர்ப்பு வந்துச்சுங்க. ஸோ தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற பாடத்திட்டம் supreme court அப்ரூவ்டு.
அது இன்னமும் அண்ணாமலைக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. அதன்படி வந்து ஒரே மாதிரியான பாட புத்தகங்கள் சிபிஎஸ்சி தவிர பிற எல்லா விதமான பாடத்திட்டங்களுக்கும் ஒன்று, குறிப்பாக தமிழ்லாம். நீங்க பாட புத்தகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது வந்து இலவசம். அதுபோக டவுன்லோடு பண்ணிக்கலாம். இப்போ நீங்க லிங்க்குக்கு போனீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த வகுப்பு பாட புத்தகம் வேணாலும் உங்களுக்கு படிக்கணும்னு எனக்கு எப்பமாவது தோணுச்சு அப்படின்னா ஒரு 6வது வகுப்பு 8வது வகுப்பு பாட புத்தகத்தை டவுன்லோட் பண்ணி பாருங்க. எவ்வளோ நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம்னு அதுல புரியும். எல்லா பாடத்துலையும் QR கோடு இருக்கு. QR கோடை வந்து நீங்க செல்போன்ல காட்டி டோட்டலா வந்து எல்லாத்தையும் வீடியோ வடிவத்துல பார்த்துக்கலாம். அவ்வளோ நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு வந்து பிற மாநிலங்களும் இது இருக்கலாங்க, நமக்கு தமிழ்நாடை பத்தி மட்டும்தான் தெரியுங்கிறதுனால நான் தமிழ்நாடை பத்தி மட்டும் பேசுறேன். ஆக நம்ம இப்போ வச்சிருக்கிற ஸ்கீமே எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்விங்கிறதா, எக்ஸப்ட் சிபிஎஸ்சி. கேந்திரிய வித்யாலயா அது சென்ட்ரல் கவர்மெண்டே நடத்துற பள்ளிக்கூடங்கள், அதுல வந்து வேற பாடத்திட்டம். அதுல கூட தமிழை கொண்டு வரணும்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்து திருச்சி சிவா அந்த காலத்திலேயே அதுக்கு குரல் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் பல முயற்சிகள் எடுத்து தமிழ் இப்போ வருது. அங்க தமிழே இல்லாம இருந்துச்சு. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தமிழே இல்லாம இருக்கும். இப்போ இதுல அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டியது, கல்வி வந்து தேவையின் அடிப்படையிலானதா, அப்படி இல்லைன்னா அது அரசியல் சார்ந்ததா? தேவையின் அடிப்படையிலானதுதான். நாங்க படிக்கிற காலகட்டங்கிறது வேற. 6வது வகுப்புல தான் இங்கிலீஷே படிச்சோம். எப்போ அதெல்லாம் 60s கதை. இன்னைக்கு அந்த கதையை வந்து நம்ம எந்த பிள்ளைகிட்டையும் சொல்ல முடியாது. ஏன்னா காரணம், இன்னைக்கு வந்து யூகேஜி, எல்கேஜி, ப்ரீகேஜி என்னெல்லாமோ கேஜி வந்துருச்சு. அப்போ எங்களுக்கு வந்து 6வது வகுப்புல தான் ஸ்கூல் உள்ளே விடுவாங்க. நானே வந்துங்க கோவில்பட்டியில் தான் நான் பிறந்தது. மேட்டு பள்ளிக்கூடம்னு ஒரு பள்ளிக்கூடம், சும்மா தட்டி வச்சு தாங்க பிரிச்சிருப்பாங்க. 8வது வகுப்பு வரைக்கும் நானே எங்கள் அக்காவும் அதில் படித்தோம். அப்பா அங்கே வந்து ராமசாமி தியேட்டர்னு ஒரு தியேட்டர் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஸ்கூலுக்கு வீட்டில் ரொம்ப சேட்டை, குறும்பு. அதனால ஒரு டீச்சர், அவங்க பேரெல்லாமே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அவங்க பேர் லீலா டீச்சர். அவங்க அந்த பக்கமாக நடந்து போவாங்க. எங்கள் அம்மா வந்து இந்த இவனையும் கூட்டிகிட்டு போய் ஸ்கூல்லேயே வச்சுக்கோங்க. அதாவது டார்ச்சர் தாங்க முடியாமல் ஸ்கூலுக்கு போன கதை. ஆனால் பேர் சேர்க்க முடியாது, ஏன்னா வயசாகலை. எப்படி ப்ரொமோஷன் சிஸ்டம் அப்படின்னா, 1வது வகுப்புல படிக்கிறாங்களா பிள்ளைங்க, அவங்க பேரை வாசிப்பாங்க. அவங்க அப்படியே 2வது வகுப்புக்கு போய் உட்காந்துக்க வேண்டியதுதான். இதுதான் ப்ரொமோஷன் சிஸ்டம். தட்டியை தாண்டி உட்காந்தா நீங்க வந்து ப்ரொமோட்டட். ஆனா என் பேரை வாசிக்கவே இல்லை. ஏன்னா பேரே தான் சேர்க்கல, எப்படி வாசிக்க முடியும்? ஒரே கோபம், அழுக, முரண்டு. சரி, முரண்டு தாங்க முடியாம அடுத்த வகுப்புல போடான்னு சொல்லிட்டு எங்க அக்காவை கூப்பிட்டு எங்க அம்மாவை கூப்பிட்டு வேற ஒரு டேட் ஆஃப் பர்த்தை போட்டு, அப்போ பர்த் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, இந்த லோட்டில் ஸ்கீம்லாம் கிடையாது. இன்னொரு டேட் ஆஃப் பர்த்தை போட்டு 2வது வகுப்புக்கு போனதான் நம்ம கதை. ஆரம்பத்திலேயே போர்க்குணத்தோட போயிருக்கிறேன். எதுக்கான இதை சொல்ல வரேன்னாங்க, சிஸ்டம் வந்து மாறிட்டே இருக்கும். ஆனா தேவையின் அடிப்படையிலானது. நானே வந்து 6th வேற ஒரு சாத்தான்குளங்கிற ஊர்ல, அங்க டூரிங் டாக்கிஸ் கிராம பள்ளிக்கூடம் மாதிரி தான். ஆனா அங்க வந்து ஹிந்தி சொல்லி கொடுத்தாங்க.
இலவசமா ஈவினிங் வந்து ஹிந்தி சொல்லி கொடுத்தாங்க. கரண்ட் கிடையாது வீட்டில், ஸ்கூல்ல போய் படிக்கணும். இப்போ ஊர்ல பாதி இடத்துக்கு கரண்ட் கிடையாதுங்க. இத்தனைக்கும் வசதியானது தான், ஒரு நடுத்தரமான வசதி உள்ள குடும்பம்னு வச்சுக்கோங்களேன். பாதிக்கு கரண்ட் கம்பம் போடலாம், அப்புறம் எப்படி கரண்ட் வரும்? அப்போ ஸ்கூல்ல கரண்ட் இருந்தது, அங்கே போய் படுத்து படிக்கும்போது, அங்கே இருந்து படிக்கும்போது டீச்சர்கள்லாம் இரவு பாடம் எடுக்கிறேன்ட்டு வருவாங்க. பெரிய டார்ச்சரா இருக்கும். அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஹிந்தி கிளாஸுக்கு போகணும். இதாங்க உண்மை. ஒரு ஈஸ்வரன் ஒரு சார் கேரளால இருந்து வந்தவர், வாழ்வாதாரம் தேடி கிராமத்துக்கு வந்து நான் ஹிந்தி சொல்லித்தரேன், எனக்கு ஒரு ஏதோ ஒரு சம்பளம் கொடுங்கன்னு சொல்லி அந்த பிரைவேட் மேனேஜ்மெண்ட்டுங்க, ஒரு இஸ்லாமியர், ஆக்சுவலாக இஸ்லாமிய தனவந்தரோட அறக்கட்டளை, பின்னாடி அது வக்ஃபாவே ஆயிடுச்சு. அவர் அந்த ஸ்கூல்ல ஏதோ ஒரு சின்ன சம்பளம், மன்னார் சார்னு பேர் அவருக்கு. அவரு சரி ஹிந்தி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அந்த டீச்சருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. எங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. நான் அப்படியே வந்து பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா, பிரவேசிகா, விஷாரத்து பூர்வாரத்து, விஷாரத்து உத்தராரத்துன்னு 8வது வகுப்புக்குள்ள எல்லா பரீட்சையும் படிச்சு முடிச்சாச்சு. 5வது கடைசியில என்னமோ ஆரம்பிச்சாங்க. 6 பரீட்சை, 6-6 மாசத்துக்கு ஒரு பரீட்சை, 3 வருஷம், 8 கடைசி இல்லை 9 பிகினிங்ல முடிச்சாச்சு. இது தட்சிண் பாரதி இந்தி பிரச்சார சபா எழுதுற பரீட்சை. இதுக்கு ஏதாவது தடை இருந்தான்னா எதுவும் கிடையாது. இப்படியே போகுது காலம். இப்படியே போகும்போது 65 இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டம்னா அது அப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டம் சொல்லி பழகிட்டோம். இந்தி வல்லாண்மை எதிர்ப்பு குழுங்க காலேஜ் வந்தாச்சு. இந்தி திணிப்பத்தான் எதிர்த்தோம், இந்தி ஆதிக்கத்தை. இந்தி படிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லவே இல்லை, தாராளமா படிக்கலாம். இப்ப இதுல ஒரு உண்மையான சிக்கல் என்னன்னா, அந்த காலத்துல மும்மொழி கொள்கை இருந்தது. மும்மொழி கொள்கையில ஹிந்தி உண்டு, ஆனா பரீட்சை எழுத வேண்டாம். அப்ப யாராவது படிப்பாங்களா? நீ அப்ப சும்மா தான் உட்காந்துருப்பாங்க கிளாஸ்ல. டீச்சருக்கு அது வந்து அந்த ஹிந்தி பண்டிட் எங்க இருந்தோ வந்திருப்பாரு, அவருக்கு ஒரு வாழ்வாதாரம். இதை தாண்டி அதுல வேற ஒண்ணுமே கிடைக்கலைங்க. உண்மையா அதான். சரி, அன்னைக்கு ஹிந்தி படிச்சவன் இன்னைக்கு அந்த ஹிந்தியை வச்சு ஏதாவது தேத்த முடியுமானா முடியாது. மொழியில தொடர்ச்சி இல்லாம நீங்க எப்படி மொழியில வந்து அது பேசவோ எழுதவோ முடியும்? நான் கூட சென்னாரெட்டி ஆளுநரா இருக்கும் போதுங்க தெலுங்கு படிக்கலாம்னு முயற்சி பண்ணேன். அப்போ ஒரு டீச்சர் ஒருத்தரை கூப்பிட்டு தெலுங்கு பத்திரிகையெல்லாம் அவர் வாங்கிட்டு வந்துருவாரு. இதே சிஸ்டம் தான், 1வது வகுப்புல இருந்து 8வது வகுப்பு வரைக்கும் இருக்கிற தெலுங்கு புஸ்தகங்களை கொண்டு வந்து சொல்லி தருவார். அதெல்லாம் படிச்சு எழுதுற அளவுக்குலாம் வந்துட்டாங்க. அப்போ சென்னாரெட்டி ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு ஹைதராபாத்லாம் போகும்போது ரொம்ப ஆசையா நேம் போர்டு இதெல்லாம் வந்து தெலுங்குல எழுதியிருக்க நேம் போர்டை படிச்சுட்டே போவோம். ஏதோ பெரிய விழி திறந்த மாதிரி இருக்கும். சந்தோஷமா தான் இருந்தது. ஆனா இந்த 20 வருஷத்துல இப்ப என்னோட தெலுங்கு நாலேஜ் என்ன, எல்லாம் 96 கதை, 30 வருஷம் ஆக போகுது. 30 வருஷத்துல இன்னைக்கு படிக்க முடியுமானா படிக்க முடியாது. சிம்பிள் ரீசன் என்ன, டச் போச்சு. எந்த ஒரு கலையாக இருந்தாலும் நீங்க தொடர்ச்சி இல்லைன்னா அதுல என்ன பண்ண முடியும்? அப்ப நீங்க இந்தியே ஸ்கூல் வரைக்கும் படிச்சாலும் அப்புறம் காலேஜ்ல என்ன பண்ணுவீங்க?
எந்த காலேஜில் வந்து ஹிந்தி வரும்? மெடிக்கல்ல வருமா, இன்ஜினியரிங்ல வருமா, பிகாம்ல வருமா, பிஎஸ்சியில் வருமா? எங்கேயுமே வராது. அதுக்கு பிறகு காலேஜும் முடிச்சுட்டு ஒருத்தன் வேலைக்கு போறான், அவனுக்கு வந்து ஹிந்தி எந்த வகையில பயனுள்ளதா இருக்கும்? சரி, சவுத் இந்தியன் லாங்குவேஜ் படிச்சா போதுங்க, நேஷனல் லாங்குவேஜ் எதுனாலும் படிங்க. ஹிந்தின்னு யாருங்க சொன்னா? இதான் அண்ணாமலை சொல்றாரு. அப்படின்னா நீங்க எந்த நேஷனல் லாங்குவேஜை படிப்பீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து மராத்தி படிக்கிறதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கிற ஸ்கூல்ல மராத்தி சொல்லிக் கொடுப்பாங்களா? அதுக்கான வாய்ப்பு என்ன? ஸோ அறவேக்கிட்டத்தனமா அரசியல் பேசக்கூடாது, விவரம் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். அப்ப இதுல என்ன அறவேக்காட்டுத்தனம் வருதுன்னா, அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அரசியல் நோக்கம். நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு டென்யூர் முடிஞ்சு போச்சு, பதவிக்கு வரணும், அவரு கவன ஈர்ப்பு பண்றாரு, அதனால இதெல்லாம் சொல்றாருன்னா அவர் சொல்ற புள்ளி விவரம் எல்லாம் தப்பா இருக்கு. தமிழ்நாட்டுல இவ்வளவு குழந்தைகள் இவங்க வந்து எல்லாம் சிபிஎஸ்சி பள்ளி, தனியார் பள்ளிகளில் படிக்கிறாங்க, அவங்கள தரம் உயர்த்த, ஏழை அரசு பள்ளி மாணவர்களை தரம் உயர்த்தணும்னு நான் நினைக்கிறேன். அந்த புள்ளி விவரமே தப்பு, அடிப்படை புள்ளி விவரமே தப்பு. காரணம் என்னன்னா, அரசு பள்ளி மாணவர்கள் என்ன படிக்கிறாங்களோ அதைத்தான் தனியார் மெட்ரிகுலேஷன் மாணவர்கள் படிக்கிறாங்க, சிபிஎஸ்சியை தவிர. சிபிஎஸ்சி பள்ளியோட நோக்கம் வேற. அதை வந்து அவர் ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாரு? நம்ம பாடத்தை தாங்க அவனும் படிக்கிறான். ஏன்னா கவர்மெண்ட் தான் புக்கு கொடுக்குது, புக்கை நீங்க தரவிறக்கம் பண்ணிக்கலாம். அப்ப டோட்டலாவே அவர் புள்ளி விவரமும் அடிச்சு விடுறதுலையுமாவே இருந்தாருன்னா இந்த ட்ரம்ப், நீங்க சொன்ன trump modi அது மாதிரி தான் வந்து சேரும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.